அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற கோவில் திருக்கோவிலூரில் இருக்கும் உலகளந்த பெருமாள் கோவில். இந்த கோயில் பார்த்திங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. பெருமாள் இந்த கோயிலில் வலது கையில் சங்கும் இடது கையில் சக்கரமும் ஏந்திருக்கிறாரு. சிவன் கோவில்களை மட்டுமே பார்க்கும் துர்க்கை அம்மன் இந்த கோவிலில் நாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, ஸ்ரீரங்கம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்களுக்கு பிறகு உயரமான கோபுரம் கொண்ட கோயில் இந்த கோயில் தான் நம்ம ஊரில். மூலவர் திருவிக்ரமர், அதாவது உலகளந்த பெருமாள், உற்சவர் ஆயனார் கோவலன், தாயார் பூங்கோவல் நாச்சியார். இவர் இந்த கோயிலில் நின்ற கோலத்தில் இருக்கிறாரு. முதல் 3 ஆழ்வார்களான பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இத்தலத்து பெருமாளை பாடியிருக்கிறாங்க, முக்தியும் பெற்றிருக்காங்க. முதல் பாசுரமான 4000 திவ்ய பிரபந்தத்தோட முதல் பாசுரம் பாடல் பெற்ற இடமும் திருக்கோவிலூர். ஆமாம், திருக்கோவிலூர் தான். மூலவரோட திருமேனி பார்த்தீங்கன்னா மரத்தால் ஆனது. திருக்கோவிலூர், திருக்கண்ணபுரம், திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை, கபிஸ்தலம் ஆகிய 5 இடத்துல பெருமாள் கிருஷ்ணரா நமக்கு காட்சி தராரு. இந்த 3 ஆழ்வார்களோடு திருமங்கை ஆழ்வாரும் இந்த தலத்து பெருமாளை பற்றி பாடியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொய்கை ஆழ்வார் இத்திருக்கோவிலூரில் உள்ள மிருகண்டு முனிவர் ஆசிரமத்திற்கு வந்து சேர்றாரு. அப்போ அந்த முனிவர்கிட்ட தங்குறதுக்கு இடம் கேட்குறாரு. நல்ல மழையாக இருக்குது. அப்போது முனிவர் என்ன பண்ணுறாரு, ஒரு சின்ன இடத்த அவருக்கு கொடுக்குறாரு. அந்த இடம் ஒருத்தர் படுக்கிறதுக்கு போதுமானதாக இருந்தது. கொஞ்ச நேரம் கழித்து பூதத்தாழ்வார் அந்த இடத்துக்கு வராரு. 2 பேரும் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா பேயாழ்வாரும் வர 3 பேரும் நிற்கிறதுக்கு மட்டுமே போதுமானதாக இருக்கிறதால நின்றுட்டு இருக்காங்க. இருப்பினும் அவர்கள் போக யாரோ இருப்பது போல அவங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டதாம். அவர் வேற யாரும் இல்லைங்க, சாட்சாத் பெருமாளே அந்த மூவருக்கும் காட்சி தராங்க. இவங்க 3 பேரும் முக்தி பெற்ற இடமும் இத்திருக்கோவிலூர் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தல வரலாறு. அதாவது மகாபலி அரசன் தான தர்மத்தில் சிறந்த அரசன். தன்னை விட சிறந்தவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தனது குருவான சுக்கிராச்சாரியார் தலைமையில் யாகம் நடத்துகிறாரு. அவரது ஆணவத்தை அடக்கிறதுக்கு விஷ்ணு பகவான் வாமன ரூபம், அதாவது குள்ளமான அவதாரம் எடுத்து யாகம் நடக்கும் இடத்திற்கு வந்து சேர்றாரு. 3 அடி மண்ணை தானமாக கேட்கிறாரு. சுக்கராச்சாரியாருக்கு, அதாவது மகாபலி அரசரோட குருவுக்கு வந்திருக்கிறது யாருன்னு நல்லா தெரிஞ்சிருது. அதனால தானம் கொடுக்க ஒப்புக்கொள்ள வேணாம் அப்படின்னு மகாபலி அரசர்கிட்ட சொல்றாரு. ஆனாலும் மகாபலி ஒப்புக்கொள்கிறார் தானம் கொடுக்கறதுக்கு. விஷ்ணு பகவான் விஸ்வரூபம் எடுத்து ஒரு அடியை பூமியிலையும் இன்னொரு அடியை ஆகாயத்திலும் வைக்கிறாரு. மூன்றாம் அடியை எங்க வைக்க அப்படின்னு கேட்க தன் தலை தாழ்த்தி தன் தலையில் வைக்குமாறு கேட்கிறார். தானமாக வார்த்து கொடுக்குமாறும் கேட்கிறாரு. அப்போது மகாபலி வார்த்து கொடுக்கறதுக்கு, அதாவது நீர் கெண்டிலேருந்து நீரை விட்டு வார்த்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும்போது மகாபலியை தடுக்கிறதுக்காக அவரோட குருவான சுக்கராச்சாரியார் வண்டு உருவம் கொண்டு அந்த துளையை அடைக்கிறாரு. உடனே விஷ்ணு பகவான் தர்பை புல்லால குத்திவிட சுக்கராச்சாரியாருக்கு குருடாகிறார். மூன்றாவது அடியை தலையில வைக்க மண்ணில் புதையிறார் மகாபலி அரசன். அவரோட ஆணவமும் அதோடு சேர்ந்து புதையது. அதற்கு பிறகு கிருஷ்ணர், அதாவது தன்னோடு இருப்பினும் அவரோட கர்வம் வந்து அடங்கினதால விஷ்ணு பகவான் தன்னோடு இணைத்து கொள்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து இந்த கோயிலோட வரலாறு. ஸோ 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்றது பெருமாளை பற்றி 12 ஆழ்வார்கள் தமிழில் பாடப்பெற்ற பாடல்கள் அடங்கிய தொகுப்பாகும். ஸோ இந்த கோயிலுக்கான வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரில் போகிறதா இருந்தால் போயிடலாம். திருவண்ணாமலையிலேருந்து ஒரு 30லேருந்து 35 கிலோமீட்டர் தான் இருக்குது. அப்படி இல்லை பஸ்ஸில் போகணுன்னா ஃபஸ்ட்டு விழுப்புரம் போயிட்டு விழுப்புரத்துலேருந்து திருக்கோவிலூருக்கு பஸ் இருக்குது. அது வந்து ஒரு 1 hour ஆகும். 35 to 40 kilometres இருக்கும். ஸோ அங்கே போனீங்கன்னா திருக்கோவிலூர் தான் ஃபைனல் பஸ் டிப்போ. அங்கே இறங்கிட்டிங்கனாலே அங்கேருந்து 2 நிமிஷத்தில் அந்த கோயிலை பார்த்துடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த பெருமாளை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வேறு ஒரு வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.